Hi friends, welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டான ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி ஒரு குண்டா சட்னி அரைச்சி வச்சிங்கனாலும் டக்குன்னு காலி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான சட்னி. இந்த சட்னியோட இட்லி, தோசை, பஜ்ஜி, போண்டா எல்லாத்தோடவும் வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பார்ந்த ரெக்வஸ்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கருப்பு உளுத்தம்பருப்பு சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த கருப்பு உளுத்தம்பருப்பு நான் முழு உளுந்தாக சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட உடச்ச உளுந்தாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் லைட்டாக கலர் மாறி வரட்டும். அதுக்கப்புறமா இது கூட நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்ல கலர் மாறி வந்திருக்கு. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான், ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இது கூட காரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாவோட காரம் தான் இந்த சட்னிக்கு. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற அளவுக்கு ஒரு ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டு தோலோடவே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னியில் நம்ம இந்த கருப்பு உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஹைலைட்டே. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கியிருக்கு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட அளவு கம்மியாக இருக்கணும், தக்காளியோட அளவு தான் அதிகமாக இருக்கணும். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரு எட்டு தக்காளி எடுத்துக்கலாம். அப்போ கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் வந்து எடுத்திருக்கிற தக்காளி எட்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. எந்த சைஸில் எடுத்திருக்கேன்னா இந்த சைஸில் எட்டு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியோட ஜூஸோடவே சேர்த்துக்கோங்க. கட் பண்ணும்போது தண்ணியாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி இந்த தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். அப்பப்போ மூடி திறந்து கலரி விட்டுக்கோங்க. நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் தக்காளி இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது முழுமையாக நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறி இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி இந்த சட்னியை அரைச்சிக்கலாம். நீங்கள் சூடோடு போட்டிங்கன்னா கையில் தெறிக்க ஆரம்பிக்கும் நம்மளுக்கு. அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாக பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்தோம்னா சட்னி சாப்பிட நல்லா இருக்காது. லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த சட்னியை நம்ம தாளிப்பு சேர்த்தும் சாப்பிட்லாம், தாளிப்பு இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்லாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு தாளிச்சே காமிக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு பாருங்கள் கெட்டியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக வேணால் கொஞ்சம் கூட தண்ணியாக நீங்கள் கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சின்ன தடுக்கா பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டும் ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு ரெண்டு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் சூட்லேயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பெருங்காயமும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்னியோட எடுத்து சேர்த்துக்கலாம் தாளிப்பை. இப்போ நம்ம தாளிப்பை எடுத்து இந்த சட்னியோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட இட்லியோட இல்லை தோசையோடவோ இல்லை பஜ்ஜி, போண்டா, குழிப்பணியாரம் எல்லாத்தோடவும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டான சட்னிங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். சூடான இட்லியோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. நீங்கள் சட்னி இந்த மாதிரி அரைச்சி ஒரு கிண்ணம் நிறைய வச்சா கூட பத்தவே பத்தாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.